பட்டியல் வெளியேற்றம் என்பது ஏதோ தேவேந்திர குல வேளாளர்கள் பிற சாதியை போன்று இன்னும் பின்தங்கியிருக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்களை எதிர்ப்பதற்காகவோ அல்லது மாறுதட்டிக் கொள்வதற்காகவோ அல்லது அவர்களை ஒடுக்க வேண்டும் என்கிற எண்ணமோ கிடையாது. அதுக்கு மாற்றாக இந்த தமிழகத்தினுடைய பூர்வீக குடியான தேவேந்திர குல வேளாளர்களுக்கு இந்த மண்ணின் மீது, இந்த மக்கள் மீது இருக்கின்ற அக்கறையை பறைசாற்றுகின்ற வகையில் தமிழகத்தில் வாழக்கூடிய அனைத்து தமிழ் சமூகங்களோடு இணையாக வாழ வேண்டும் என்பதற்காக பட்டியல் வெளியேற்றத்தை தொடர்ச்சியாக நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். அன்பர்களே, புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கி தந்த இந்த அரசியலமைப்பு சட்டம் இன்று பாராளுமன்றத்தில் அம்பேத்கரை கேலி செய்கின்ற ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதை வன்மையாக வளரும் தமிழக கட்சி கண்டிக்கிறது. அம்பேத்கர் ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான தலைவர் அல்ல, அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவின் முதுகெலும்பாக இந்தியா மீது, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் சட்டத்தை உருவாக்கி தந்த மாபெரும் சட்ட மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கர். எதற்காக புரட்சியாளர் அம்பேத்கரை பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இதுபோன்று மாநில தலைமையில் ஒரு இடத்தில் பொதுமக்கள் நெருக்கடியான இடத்தில் கூட இன்று ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் என்கின்ற நாங்கள் மேடை போட்டு அமர முடியுது என்று சொன்னால் புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்து கொடுத்த சட்டம் என்பதை நாம் மறுக்கக்கூடாது. முதல் முதலாக அம்பேத்கர் பிறப்பால் நான் இந்துவாக இருந்தாலும் நான் இறக்கும் போது ஒரு இந்துவாக இறக்க மாட்டேன் என்று சூளுரைத்து, அதே போன்று அவர் வாழ்வியலில் அவர் எழுதிய சட்டங்கள் அவருக்கு எதிராக இருக்கும் பொழுது, இந்த மக்களுக்கு எதிராக இருக்கும் பொழுது அவர் ஒட்டுமொத்தமாக நான் பௌத்த மதத்தை தழுவி வருகிறேன், நான் மகர் சமூகத்திலே பிறந்தாலும் மகாராஷ்டிராவில் பட்டியல் சமூகத்திலே பிறந்தாலும் நான் பட்டியல் விட்டு முதல் பட்டியல் போராளி ஐயா அம்பேத்கர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அம்பேத்கர் சட்டத்தை எழுதும் பொழுது சுழற்சி முறையில் சட்டத்தை மறுபடியும் மறுசீராய்வு பண்ண வேண்டும் என்று சொன்னார். பட்டியல் சமூக மக்களுக்கு இடஒதுக்கீடு முறையை 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆய்வு பண்ண வேண்டும். அவர்கள் பொருளாதாரத்திலும் கல்வியிலும் மேம்பட்டிருந்தால் அதை மறுபரிசீலனை செய்யலாம். அல்லது இந்தியாவில் மேலும் பின்தங்கி இருக்கின்ற அது எந்த சாதியாக இருந்தாலும் அவர்களையும் அந்த பட்டியல் சமூகத்துக்கு வழங்கக்கூடிய சலுகைகளை வழங்க வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அப்போதைக்கு சட்டம் ஏற்றும் பொழுது வைத்த கோரிக்கை.
இன்று தமிழகத்திலே பெரும்பான்மையாக 20 மாவட்டங்களுக்கு மேலாக வசிக்கக்கூடிய வேளாண் மரபினராக, வேளாண் குடிகளாக, வேளாண் கூலிகளாக இருக்கின்ற பெரும்பான்மை தேவேந்திர குல வேளாளர்கள் ஒரு சீட்டுக்கும் இரண்டு சீட்டுக்கும் இந்த மக்களின் ஒட்டுமொத்த வாக்கு வங்கியையும் கொண்டு பணத்தை போன்று மிஷினை போன்று இந்த மக்களை 40 ஆண்டு காலமாக நமக்கு முன்னோர்கள் நமக்கு எந்த வேலையும் செய்யாமல், எந்த அரசியல் விடுதலையும் பெற்றுத் தராமல், எந்த கல்வியல் பொருளாதார மாற்றத்தையும் உருவாக்கி தராமல் நமக்கு அவலத்தை தான் செய்திருக்கிறார்கள். அவர்கள் என்னவோ அவர்கள் சார்ந்த குடும்பமோ நல்ல நிலை இருக்கிறது. ஆனால் அவர்கள் நம்பி சென்ற இளைஞர்கள் இன்று பல்வேறு வழக்குகளை சந்தித்து பல்வேறு பேர் படுகொலை செய்யப்பட்டு தவறான வழிகாட்டுதலின் அடிப்படையில் தான் அவர்கள் இன்று பாதிப்புக்குள்ளாகி வளரும் தமிழகம் என்கிற ஒரு மாபெரும் ஒரு இயக்கத்தில் தங்களை தானாக முன்வந்து தமிழகத்திலே தேவேந்திர குல இளைஞர்கள் இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பர்களே, பட்டியல் வெளியேற்றம் என்பது முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். பிற பட்டியல் சமூக தோழர்களையும் நாங்கள் கேட்பது, பட்டியலில் என்பது இந்த சென்னையில் இருக்கக்கூடிய லட்சம் லட்சம் தேவேந்திர குல வேளாளர் இருக்கிறார்கள். வாடகை வீட்டில் வசிப்பவர்கள் தனது சொந்த சாதிய சொல்ல முடியாத அவல நிலை இன்று இருக்கின்றது. பொது இடங்களிலே நாங்கள் ஒரு தேநீர் கடையோ ஒரு இரவு நேர டிபன் கடையோ எந்த ஒரு உணவு பண்டங்களையும் விற்க நாங்கள் முடியாது. காரணம், இவன் தாழ்த்தப்பட்டவன் என்கிற சொல். இதெல்லாம் மாற வேண்டும். இதெல்லாம் மாற வேண்டும் என்றால் நாம் பட்டியல் வெளியேற்றத்தை நடத்தியே தீர வேண்டும். மத்திய மாநில அரசுகளே, வருகின்ற தேர்தலுக்கு முன்பாகவே இந்த பட்டியல் வெளியேற்றத்தை நீங்க பெற்றுத்தர வேண்டும். அப்பொழுதுதான் வளரும் தமிழக கட்சி உங்களை தேர்தலில் ஆதரிக்கும். அப்பொழுதுதான் தேவேந்திர குல மக்களின் வாக்கை நீங்க பெற முடியும். ஆகையால் இந்த கோரிக்கையை வெறுமனையாக எடுத்துக்கொள்ளாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்களின் கோரிக்கையாக எடுத்துக்கொண்டு ஆய்வு நடத்தி இன்று வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு உச்ச நீதிமன்றத்திலே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அவசர கதியில் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தபோது எந்த கணக்கீடும் செய்யாமல், எந்த புள்ளி விவரங்களும் இல்லாமல் அவசர அவசரமாக தேர்தல் ஆணையம் தேர்தல் அறிவிப்பதற்கு அன்று மாலைக்கு முன் அவர்கள் உடனடியாக ஒரு அறிவிப்பை, ஒரு அரசாணையை வெளியிட்டார்கள். அதற்கு உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்வி, நீங்க எந்த அடிப்படையில் 10.5% இடஒதுக்கீடை ஒரு மக்களுக்கு, ஒரு சாதியினருக்கு நீங்க கொடுக்கிறீர்கள், அதுக்கான தரவுகள் உங்களிடம் என்ன இருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் கேட்கிறது.
சரியான தரவுகள் இல்லை, அரசியலுக்காக செய்தது என்று சரியான காரணங்கள் தமிழக அரசு சொல்லாததின் விளைவுதான் இன்று அறிவிக்கப்பட்ட 10.5% இடஒதுக்கீடு உச்ச நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அதனால்தான் தொடர்ச்சியாக ஐயா மருத்துவர் அவர்கள் சாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்து எங்கள் குடிகளுக்கு இருக்கின்ற வீதாச்சார அடிப்படையில் எங்களுக்கு தொகுதியை வழங்க வேண்டும், அதன் அடிப்படையில் கல்வியில் பொருளாதாரத்தில் நாங்கள் மேம்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக ஐயா ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். அதையேதான் வளரும் தமிழகம் கட்சி சொல்கிறது. 18% இடஒதுக்கீடு இருந்ததை ஐயா முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் ஐயா அவர்கள் எந்த கேள்வியும் வடார்காடு மாவட்டங்களே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஆதி திராவிடர் பறையரின மக்களையும் தென் தமிழகத்தில் மட்டுமல்ல டெல்டா மாவட்டங்கள் வரையும் பறந்து விரிந்து இருக்கின்ற வேளாண் குடிகளான தேவேந்திர குல வேளாளர்களையும் எந்த கேள்வியும் கேட்காமல், எந்த சட்டமன்ற உறுப்பினரும் கருத்து கேட்காமல், எந்த மக்களின் கணக்கீடு செய்யாமல் இன்று அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடை வழங்கியதன் விளைவு இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த பல்கலைக்கழகமாக இருந்தாலும் சரி, எந்த உயர் பதவிகளாக இருந்தாலும் சரி, இன்று அருந்ததியர்களுக்கு தான் SCA என்கிற அந்த பட்டியல் சமூகத்திலே இருக்கின்ற அருந்ததியர் மக்களுக்கு தான் வழங்கப்படுகிறது. எனவே அருந்ததியர் உள்ஒதுக்கீடு கொடுத்தது எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அருந்ததியர்களுக்கு 5% கூட கொடுக்க வேண்டும், அதிலே மாற்று கருத்து இல்லை. அவர்களும் மேலே வர வேண்டும், அவர்களும் பொருளாதாரத்தில் மேம்பட வேண்டும், கல்வியிலே மேம்பட வேண்டும். ஆனால் 18% இடஒதுக்கீடு என்பது இரு பெரும் சமூகம் அதில் இருக்கின்றது. அவர்களுடைய வாழ்வியலை அளிக்கின்ற வகையில் அவர்களிடம் எந்த கருத்தும் கேட்காமல், அந்த சமூகத்தினுடைய தலைவரிடம் எந்த கருத்தும் கேட்காமல் தாங்களாக தன்னிச்சையாக அவர் கொடுத்ததினுடைய விளைவுதான் இன்று அரசு அதிகாரிகளாக உயர் பதவிகளே அமர முடியாமல் தேவேந்திர குல வேளாளர்களும் வடார்காடு மாவட்டத்திலே அடர்த்தியாக இருக்கக்கூடிய நம்ம தோழமை இயக்கங்களாக இருக்கக்கூடிய தோழமை சமூகமாக இருக்கக்கூடிய ஆதிதிராவிட பறையர்களுக்கும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. இதை உடனடியாக தமிழக அரசு அருந்ததியர் உள்ஒதுக்கீடை ரத்து செய்ய வளரும் தமிழக கட்சி கோரிக்கை முன்வைக்கிறது. அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு கொடுத்ததை தான் நாங்கள் எதிர்க்கிறோமே தவிர அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடே வேண்டாம் என்று சொல்லவில்லை. அவர்களுக்கு மேல் இருக்கின்ற எந்த சாதியிலாவது நீ இடஒதுக்கீடிலே கை வைத்திருக்க முடியுமா? அந்த சமூகம் உங்களை விட்டு விடுமா? அப்ப இந்த பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு பெரும்பான்மை சமூகம் தொடர்ச்சியாக இந்த நிலையில இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சமூகத்தை நீங்க தொடர்ச்சியாக வளர்த்து விட நினைப்பதுதான் தமிழகத்திலே இன்று தென் தமிழகத்தில் 60க்கும் மேற்பட்ட 70க்கும் மேற்பட்ட கொலைகள், சாதிய படுகொலைகள் நடந்திருக்கிறது.
ஆனால் எந்த படுகொலைகளுக்கும் இவ்வளவு வேகமாக அரசு செயல்படாமல் இருக்கும் பொழுது, ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்களிடம் நாங்கள் வைக்கின்ற ஒரே கோரிக்கை தான், தென் தமிழகத்தில் ஒரு குழுவை நியமிக்க வேண்டும். ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற அல்லது உச்ச நீதிமன்ற நீதிபதியின் கீழ் ஒரு குழுவை அமைக்க வேண்டும். குழுவை அமைத்து அந்த குழுவின் அடிப்படையில் ஆய்வு நடத்த வேண்டும். இது எதன் அடிப்படையில் தொடர்ச்சியாக சாதிய படுகொலைகள் நடக்குது என்று. படுகொலை நடப்பதற்கு உடனடியாக முன்வருகின்ற நீதிமன்றம், சட்டம், தேவேந்திரகுல வேளாளர்கள், தேவேந்திரகுல இளைஞர்கள், அப்பாவி இளைஞர்கள் படுகொலை செய்யப்படும் போது கண்ணை மூடிக்கொண்டு உயரிய பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சிறையிலே கொல்லப்படுகிறார்கள். உயரிய காவல்துறை பாதுகாப்பில் இருக்கிறவர்களே சிங்காரம் போன்றவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். இது போன்ற எண்ணற்ற உயிர்களை பலி கொடுத்து மீண்டும் மீண்டும் தங்களிடம் கோரிக்கை மட்டுமே வைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த சமூகத்தை மீண்டும் 1995க்கு பின்னால் தேவேந்திரர்களுடைய எழுச்சியை தமிழக அரசு சந்தித்திருக்கிறது. மீண்டும் ஒரு உள்நாட்டு போரை, உள்நாட்டு விடுதலையை பெறுவதற்காக வளரும் தமிழக கட்சி தலைவர் பாலை பட்டாபிராமன் அதை தலைமை தாங்குவார் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.